அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய இந்த Hindustan பல்கலைக்கழகம் போக்குவரத்து காவல்துறையோட இணைஞ்சு சாலை பாதுகாப்பு பற்றிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் பார்க்கலாம், எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பொது ஜனங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். ஏன்னா அரசு எவ்வளவோ முயற்சிக்குது, காவல்துறை எவ்வளவோ முயற்சிக்குது, அதை மீறி உயிரிழப்புகள், காயங்கள் எல்லாமே ஏற்படுது. அதை முன்னிறுத்தி அந்த ஒரு அவேர்னஸை முன்னிறுத்தி தான் இன்றைக்கி இந்த ஒரு சிறப்பான ஒரு சாலை பாதுகாப்பு awareness கேம்ப் நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சாலை விபத்தில் உயிரிழக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை வந்து ஜாஸ்தியாக இருக்குது. குறிப்பாக வந்து இளைஞர்கள் தான். இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பைக் வந்து ஒரு போக்குவரத்துக்காக உருவாக்கப்பட்டது. அதை ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்து பயன்படுத்துறதுனால, helmet போடாதனால நிறைய பிரச்சனைகள் வருது. அது ஒரு காரணம். இரண்டாவது ஒரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இரண்டாவது முக்கியமான காரணம் உங்களுக்கே தெரியும், குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவது. அது அரசே தடை செஞ்சிருக்கு, குடித்துவிட்டு வாகனம் ஓட்டக்கூடாது. நாங்கள் பொதுமக்களுக்கு கேட்டுக்கிற ஒரே ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஒவ்வொரு முறையும் வண்டி எடுக்கும்போது வீட்டில் உங்களுக்காக உங்கள் குடும்பம் காத்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு உண்மையை நீங்கள் புரிஞ்சீங்க அப்படின்னா இங்கே எந்த சிக்கலுமே வராது. மனசளவில் நீங்கள் ஹீரோவாக இருக்கலாம், இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் உங்களை நம்பி ஒரு 4 ஜீவன் 5 ஜீவன் இருக்குன்றதை முன்னிறுத்திக்கணும். இன்னொன்று, இந்த Hindustan பல்கலைக்கழகம் இங்கே மட்டும் இல்லை, இங்கே சென்னை நகரம் முழுக்கவே வந்து இந்த awareness வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவி செய்த போக்குவரத்து காவல்துறைக்கும் சரி, காவல்துறைக்கும் சரி எங்களோட நன்றி சொல்லிக்கிறோம். இங்கே இருக்க இளைஞர்களுக்கு நான் வேண்டிக்கிறது ஒன்று தான், எப்படி நீங்கள் வெளியில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி பார்க்காம நீங்கள் போக மாட்டீங்களா, அதே மாதிரி உங்கள் helmet டை எடுத்து என்ன செய்யுங்க, தலையில் மாட்டிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது ஒன்று. அதே மாதிரி சாலையில் யாராவது முன்ன பின்ன அதிக வேகத்தில் போனாலும் என்ன செய்யுங்க, நீங்கள் உங்கள் வாகனத்தை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி என்ன செய்ய அவங்களை வழி விட்டுருங்க. ஏன்னா நிறைய விபத்துக்கள் எப்படி நடக்குதா, மற்றவங்க வந்து நம்ம மேலே இடிக்கிறதுனால தான். அதே மாதிரி அந்த டிராஃபிக்கோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மதிச்சிருங்க. ஒன்வேல பார்த்தீங்கன்னா எதுக்கு ஹெட்லைட் போட்டு வருவாங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து என்ன செய்யணும், அவாய்ட் பண்ணிடணும். அதே மாதிரி இரவு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட தூர பயணம் உங்களோட செல்ஃப் டிரைவில், அது டூ வீலராக இருந்தாலும் சரி இல்லை காராக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அவாய்ட் பண்ணிடணும். நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டம் இருக்குது. இன்றைக்கி தெரியும் சிட்டியில் வந்து உங்களுக்கு டிராஃபிக்கோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே போகுது, மக்கள் தொகை அதிகரிக்குது, கிராமப்புறங்கள்லேருந்து சென்னையில் வந்து செட்டில் ஆகிறவங்க நிறையா இருக்காங்க. ஸோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டம் இருக்குது, பஸ் இருக்குது, ட்ரெயின் இருக்குது. மேக்ஸிமம் அதை யூஸ் பண்ணிங்கன்னா விபத்திலிருந்து உங்களுடைய அந்த ப்ராபிலிட்டியை வந்து குறைச்சிக்கலாம். இந்த உன்னதமான முயற்சியை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி எங்களுடைய சான்சலர் ஆனந்தையா அவர்களுக்கும், எங்களுடைய ப்ரோ சான்சலர் அசோக் ஐயா அவர்களுக்கும், வைஸ் சான்சலர் ரிஜிஸ்டர் அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இதை முழுமையாக வந்து மக்கள் நலனுக்காக எடுத்து செல்லக்கூடிய இந்த மீடியா நண்பர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிக்கிறோம். முடிவாக வந்து இந்த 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 நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுத்த சூசன் வர்கீஸ் மேடம் அவர்களுக்கும், எங்களது கிஷோர் அவர்களுக்கும் எங்களது குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.